எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, எங்கள் இயேசு ராஜா, பரிசுத்த ஆவியானவரே, இதுவரை வழிநடத்தின எபினேசர், இந்த ஆலோசனையின் பகுதியிலும் ஆண்டவரே அடிமை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க. நான் சிறுகவும் நீ பெருகவுமாக நடத்தி தாங்கப்பா. வந்த ஒவ்வொருவருடைய பிள்ளைகளுடைய இருதயங்களையும் அடியானுடைய இருதயத்தையும் நல்ல எண்ணங்களாக மாற்றி கொடுங்க ஆண்டவரே. இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, இந்த ஞாயிறு ஆலோசனையின் பகுதியாக இன்னைக்கு எடுக்கிற வசனம் பார்த்தீங்கன்னா 1 யோவான் 3:11. இந்த வசனத்தை வச்சு ஒரு 10-15 நிமிஷம் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கலாம் அப்படின்றது உணர்த்தப்பட்டேன். இதுக்கு தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா அன்பு எனும் விசேஷம். அன்பு எனும் விசேஷம். வாசிங்கம்மா, 1 யோவான் 3:11.
நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூர வேண்டும் என்பதே நீங்கள் ஆதிமுதல் கேள்விப்பட்ட விசேஷமாயிருக்கிறது.
நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமாய் இருக்கிறது. பாத்தீங்களா? இன்னைக்கு ஏன் இந்த ஆலோசனை நமக்கு தேவன் கொடுக்குறாருன்னா, கடைசி காலங்கள்ல அன்பு என்ன மாதிரிதான் தணிந்து போகும்னு ஒரு வசனம் இருக்கு. ஆனா நம்ம தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம இடத்துல அந்த அன்பு எப்படி இருக்கணும், நம்ம ஒருவரில் ஒருவர் எப்படி இருக்கணும், அன்புள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய வேதம் ஏதோ இப்ப சொல்லல, அது ஆதி முதல் கேள்விப்பட்ட ஒரு விசேஷமா இருக்குதுன்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. விசேஷம்னா என்னது? Something special. ஹல்லேலூயா. நம்ம ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுவதே ஒரு விசேஷமாக யார் பார்க்கிறா? தெய்வம் பார்க்கிறாரு. ஆமென். நீங்க இந்த விசேஷம் என்ற ஒரு வார்த்தையை நீங்க சாதாரணமா நினைக்க கூடாது. நாம அன்பு கூறுறதை அவர் ஒரு விசேஷமா பார்க்கிறாரு. அதுக்கு முன்னாடி நம்ம தேவனுடைய அன்பு எவ்வளவு விசேஷமானதுன்றதை தெரிஞ்சுக்கணும். கரெக்டா? அப்பதான் நீங்க ஒருவர் ஒருவர் நம்ம அன்பு கூற முடியும். இப்ப நம்ம அன்பு கூறுறது எப்படி அன்பு கூற முடியும்? ஃபர்ஸ்ட் நம்ம தேவன் மேல, தேவன் நம்ம மேல வச்ச அன்பு எப்படின்றத ஒரு ஷார்ட்டா நீங்க தெரிஞ்சுக்கணும். கரெக்டா? அவருடைய அன்பு எப்படிப்பட்டது யோசிச்சு பாத்தீங்களா? பிதாவினுடைய அன்பு எப்படிப்பட்டது பாருங்க. தன்னுடைய குமாரனையே நமக்காக வழங்கி நம்ம மேல அன்பை வைத்தார். யோவான் 3:16 எப்படி சொல்லுது? தேவன் தம்முடைய குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ
ஒரே பேறான அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை
நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்படின்னா நாம வந்து ஒரு காலத்துல ஒரு என்ன சொல்றது, பாவங்களினால நிறைஞ்ச நம்மளை பிள்ளைகளாக மாற்றியிருக்கிறார் பாருங்க. அப்ப அந்த அன்பு வந்து நல்லா கவனிங்க, அந்த அன்பு எப்பேற்பட்ட விசேஷன்றதை புரிஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் கர்த்தர் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பு தான் விசேஷம். ஏன்னா நம்மளை பாவியும் பொல்லாதவர்களுமா இருந்த நம்மளை வந்து பிள்ளைகளாக மாற்றிருக்கிறார். அதனாலதான் வந்து 1 யோவான் 3:11 எப்படி சொல்லுது பாருங்களேன். சரி, 3:1 வாசிமா. 1 யோவான் 3:1.
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள்.
எவ்வளவு பெரிதென்று
உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை.
உலகம் அவரை அறியாதபடினால் நம்மையும் அறியவில்லை. ஆனால் பிதாவானவர் நம்ம மேல பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று நம்ம உணர்கிறோமா? அப்ப நாம ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுறதுக்கு தேவன் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பு எவ்வளவு விசேஷன்றதை புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அன்பு கூற முடியும். இல்லைன்னா அங்கே பண்ணலாம் நம்ம அன்பு கூற முடியாது. புரிகிறதா? பாருங்க, அவருடைய அன்பு எப்படிப்பட்டதுன்னா, நீங்க இப்ப பாத்தீங்க தெரியுமா, நான் வந்து இப்போ சிம்பிளா தான் சொல்றேன். தேவன் தன்னுடைய குமாரனையே நமக்கு தந்து அன்பு கூர்ந்தார். அது மாத்திரம் இல்ல, தன்னுடைய ஆவியையே தந்து அன்பு கூர்ந்தார். தான் உசுரையே கொடுத்து அன்பு கூறுற ஒரு யாராவது நீங்க கேள்விப்படுறீங்களா? உலகத்துல தன்னுடைய ஆவியை கொடுக்குறவங்களாம் போயிடுவாங்க. ஆனா கர்த்தர் தன்னுடைய ஆவியையே நமக்காக கொடுத்து நம்மளோட கூடவே இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப அவருடைய அன்பு எவ்வளவு பெருசு விசேஷன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஹல்லேலூயா.
அப்பதான் நாம மத்தவங்க மேல என்ன பண்ண முடியும், அன்பு செலுத்த முடியும். அவருடைய அன்பு விசேஷம் தெரியாம நாம ஒருவருக்கு ஒருவர் அன்புன்றதை நம்ம செலுத்த முடியாது. ஆதி முதல் நீங்க கேள்விப்படுகிற விசேஷம் என்னன்னா, ஆதியிலிருந்து அவர் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பை நீங்க முதல்ல புரிஞ்சுங்க. கிறிஸ்துவானவர் நம்ம முதல்ல உலகத்துல வரும்பொழுது, வருவதற்கு முன்னாடியே தெரியும் தன்னுடைய ஜனங்கள்லாம் தன்னை ஏமாத்த போறாங்க, தனக்கு நடக்க போற அவமானங்கள் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியும், கூட இருக்கிறவங்களே தன்னை விட்டுட்டு போயிட போறாங்கன்றது தெரியும், காரி மேல துப்ப போறாங்கன்றது தெரியும், சிலுவையில தன்னை அறைய போறாங்கன்றது தெரியும். நல்லா கவனிங்க, அவர் இந்த உலகத்துல வந்து தங்கறதுக்கு ஒரு தகுதியுள்ள இடமா இந்த இடம். அவர் யார்? அவரு தெய்வகுமாரன். அவர் இங்க இறங்கி வந்து இதெல்லாம் நடக்க போது, இந்த இடம் எனக்கு சரியான தகுதி இல்லாத இடம்னு தெரிஞ்சும் பிதாவின் சித்தத்தை புரிந்து தன்னை ஒப்பு கொடுத்து வந்தாரா இல்லையா? அப்ப அந்த அன்பு எவ்வளவு விசேஷமானது. ஆமென். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்பதான் நாம மத்தவங்க மேல அன்பு வைக்க முடியும். அதுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அங்க இறங்கி வந்து நல்லா கவனிங்க, எத்தனையோ அவமானங்களை அவர் சந்திச்சிருக்கிறார் வாழ்க்கையில. இதெல்லாம் அவர் கொஞ்சம் யோசிப்பார், நம்மளால இமேஜினே பண்ண முடியல. அவர் யாரோட இருந்தவர்? தேவதூதரோட இருந்தவர், பிதாவானவரோட இருந்தவர், செல்ல பிள்ளையா இருந்தவர். மனசுல எப்படி தயார்படுத்திக்கிட்டார் பாருங்க. அவர் இறங்கி வரப்போ கவலையா துக்கமா வரல. அவர் எப்படி வந்தார்? தன்னை ஒப்பு கொடுத்து பிள்ளைகளுக்காக நான் உங்களை மீட்கணும் சந்தோஷமா வந்தார். அவர் அத்தனை அவமானங்களையும் பார்க்காம சந்தோஷமா வந்தார். ஏன் அவர் வந்தார் சொல்லுங்க பாக்கலாம், ஒரு காரணத்தை சொல்லுங்க, ஏன் வந்தாரு?
நம்மளை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு பக்கம். அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணோம்? ஒருவரில் ஒருவர். ஆமென், ஹல்லேலூயா. அதுக்கு வந்திருக்கிறார் அவர்.
ஹல்லேலூயா.
அப்படியே மீட்டு எடுத்து விட்டுட்டு போறதுக்கு வரல. அடுத்து நாம அந்த அப்பேற்பட்ட அந்த அன்பை, விசேஷமான அன்பை நினைச்சு நாம ஒருவர் மீது ஒருவர் என்ன பண்ணோம்? அன்பு கூறணும். அப்ப இந்த அன்பு நம்ப முடியாத ஒரு அதிசயமான அன்பா இருக்கா? கரெக்டா? அவருடைய அன்பு எப்படிப்பட்டதா இருக்கு? நம்ப முடியாத அதிசயமான ஒரு விசேஷமான அன்பா இருக்கு. ஆனா அப்பேற்பட்ட அன்பு கூறுகிற அவரு, அந்த அன்பை நீங்க நினைச்சு நாம சாதாரணமா ஒருத்தர் மேல அன்பு கூற முடியல. நம்ம அன்பு ஒண்ணும் அதிசயமானது அற்புதமானதான் கிடையாது. நம்ம ஒருத்தர் மேல சாதாரணமா அன்பு கூறுறது, ஆனா அதையே அவர் விசேஷமா பாக்குறாரு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீ இந்த அன்பை நீ நினைச்சு நீ அன்பு கூறணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. சிலுவையில் அவர் பட்ட அன்பை நீங்க நினைச்சு அன்பு கூறணும்னு அவர் என்ன பண்றாரு? விரும்புகிறார். நல்லா கவனிங்க. அவரு வந்து இந்த இடத்துல இதெல்லாம் நடக்க போகுது, தனக்கு தகுதி இல்லாத இடம்னு நினைச்சுக்கிட்டு அப்பவே அவர் சந்தோஷமா தன்னை வந்து வந்தாருன்னா, நாம எதை நினைச்சு நம்ம அன்பு கூறணும்? நாம பரலோகத்துல தேவதூதர்களோட பிதாவானவரோட இயேசுவோட பரிசுத்தவானவரோட இருக்க போறோம் அப்படின்ற சந்தோஷத்தோட நம்ம மத்தவங்க மேல அன்பு கூற முடியாதா? ஹல்லேலூயா. அவர் இந்த துக்கங்களெல்லாம் தாங்கிக்கிட்டு சந்தோஷமா இங்க வந்து அன்பு கூர்ந்தாருன்னா நாம பெரிய உயரிய இடத்தை அடைய போறோன்ற ஒரு எண்ணத்துல நமக்கு அந்த அன்பு கூற முடியாதா? ஹல்லேலூயா. அப்ப அன்பு கூறுவதில் நம்ம முந்திக் கொள்ளணுமா? அப்ப நம்ம அன்பை விசேஷமா அவர் பார்க்கிறாரா? புரிகிறதா? அப்போ அதனாலதான் நான் உங்களுக்கு சொன்னேன், அவருடைய ஒவ்வொரு ஆதி, ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமா இருக்கிறது அந்த அன்பு கூறுவது, நாம் ஒருவரில் அன்பு கூறுவது. ஏன்னா அவர் வந்து அப்படி ஒரு விசேஷமாக அந்த அன்பை எப்படி பார்க்கிறாரு? அப்படி பார்க்கிறார். நீங்க ஏன்னா நம்ம பாருங்க, 1 யோவான் 3:18 வாசிங்க. நம்மளுடைய அன்பு எப்படிப்பட்டதா இருக்கணும்னு அவர் சொல்றாரு பாருங்க.
என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூறக்கடவோம்.
இப்படி நம்ம விசேஷமா அந்த அன்பை பார்த்தோம்னா நம்மளுடைய அன்பு எப்படி இருக்கணும்? சொல்லுல இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து எல்லாமே சொல்லிட்டு அங்கேயே பிதா கிட்ட சொல்லிட்டு அப்படியே இல்லை, இறங்கி வந்து தன்னுடைய அன்பை என்ன பண்ணார்? செயல்ல காட்டுகிறார். நம்மளுடைய அன்பும் கிரியைகள்ல காட்டணும். ஒரு நம்மளுடைய மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், அவருடைய அன்பு வந்து உன்னதமான விசேஷமான அன்பு, அதிசயமான அன்பு. நாம காட்டுற சாதாரண அன்பே அவர் விசேஷமா பார்க்கிறார். நீங்க ஃபோன் பண்ணி ஒருத்தரை நல்லா இருக்கீங்களா, ஒரு கஷ்டத்துல ஒருத்தவங்களை விசாரிச்சீங்களா அப்படின்னு கேட்கறதே அவர் எப்படி பார்க்கிறாரு? ஒரு சந்தோஷமா ஹாப்பியா பார்க்கிறாரு. அந்த அன்பை நாம வந்து கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டம்? கொடுப்போமா? ஹல்லேலூயா. அதை நம்ம ஒருத்தர் ஒருத்தர் நம்ம இதுதான் ஆண்டவர் வந்து விரும்புறார். ஒரு சகோதரர்கள், ஒரு கஷ்டத்துல இருக்கிற ஜனங்களை நாம் அன்பு கூறும் பொழுது இதுதான் தேவன் வந்து ஒரு விசேஷமாக என்ன பண்றாரு? காண்கிறார். சொல்லில் அல்ல, அது எப்படி இருக்கணுமா? கிரியையில் வெளிப்படணும். அதனால தான் பாருங்க, இந்த அன்பு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு காரியமா தேவன் பார்க்கிறார். அதுவும் கிறிஸ்தவர்கள் காட்டுகிற அன்பை உலகம் எப்படி பார்க்குதான்? நீங்க எப்படி பாக்குறீங்களோ நமக்கு தெரியாதுப்பா. ஆனா உலகத்துல எப்படி பாக்குறாங்க நம்ம காட்டுற அன்பை? ஒரே ஒரு விஷயம்தான், ஒரே ஒரு இது எழுதி வச்சுக்கங்க.
என்ன கிறிஸ்தவங்க அப்படின்றத வச்சு ரெண்டு விதமா அவங்களால சொல்ல முடியும். என்ன கிறிஸ்தவங்கப்பா, என்ன மாதிரி அன்பு கூறுறாங்கப்பா, எல்லாருக்கிட்டுமே கஷ்டத்துலயும் போய் என்னது எப்படியெல்லாம் போய் விசாரிச்சு அன்பு கூறுறாங்க, இவங்களை போல ஒரு கிறிஸ்தவங்களை பார்க்க முடியும் அப்படின்னு இந்த என்ன கிறிஸ்தவங்கன்ற வச்சு சொல்ல முடியும். அதே என்ன கிறிஸ்தவங்கடா இவங்க, ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க போய் பார்க்காம பைபிளை தூக்கிட்டு போறாங்க, ஒரு விசாரிக்காம இவங்க பாட்டு இவங்க உண்டு வேலை ஒண்ணு இருக்காங்களே அப்படின்னு சொல்ல முடியும். அப்ப என்ன கிறிஸ்தவங்களை வச்சு ரெண்டு சாரியும் சொல்ல முடியுமா? ஒரே ஒரு கேள்வி இல்லை, ரெண்டு விதமான பதில்களை நாம கொடுக்க முடியும். உலகம் நம்மை உற்று கவனிக்கிறது. நாம் ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்கிறோமான்றதை நம்ம என்ன பண்ணுது, கவனிக்கிறது என்பதை புரிந்து கொண்டவர்களாக நாம் அன்பு கூறணும். ஆமென். அதுதான் நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற என்பது விசேஷமா உலகம் பார்க்குது. புற ஜாதியார் நம்மள என்ன பண்றாங்க, கவனிக்கிறாங்க. ஒரு விசேஷத்துல இப்ப பாருங்க, ஒரு வீட்டுல சண்டை நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது ஒன்றும் அவ்வளோ ஒரு பிரபலமாயிடாது. கரெக்டா? அது வந்து அடிக்கடி நடக்குதுன்னா இந்த வீட்டுல சண்டை நடக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டா? ஆனா ஒரு விசேஷங்கள்ல சண்டை நடந்ததுன்னா அது எந்த அளவுக்கு பிரபலமா பேசப்படும் யோசிச்சு பாத்தீங்களா? ஒரு கல்யாணத்திலேயோ ஒரு நல்லா நடந்துச்சுன்னா அது விசேஷமா பார்க்கப்படும். அந்த கல்யாணத்துல திடீர்னு ஒரு சண்டை ஒண்ணு வந்துச்சுன்னா அந்த சண்டை எப்படி பேசப்படும்? அதிகமாக பேசப்படும். அது போலதான் கிறிஸ்தவர்களாகிய நாம எல்லார் மத்தியிலையும் இப்ப எப்படி இருக்கிறோம், ஒரு விசேஷமா இருக்கிறோம். நம்ம கிட்ட நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வையும் புறஜாதியார் நம்ம என்ன பண்றாங்க, உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம எது பண்ணாலும் அவங்க பேசப்படும். நீ நல்லது பண்ணனா உன்னை வந்து என்ன பண்ணுவாங்க, அன்பு காட்டினா உன்னை போட்டுருவாங்க. அதே நீ அன்பு காட்டாம நீ ஒரு சுயநலமா நடந்தனா அதை குறிச்சு பெருசா பேசுறவங்க இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? அப்ப புரிஞ்சுட்டீங்களா? நம்ம அன்பு காட்டுவது என்பது கர்த்தர் எப்படி பாக்குறாரு? உலகத்துல இருக்கிறவங்க அவங்க நன்மை செஞ்சாலே அப்படி பேசுறாங்க கிறிஸ்து. ஆனா நம்ம அன்பு செய்யறத டபுளா வச்சு பேசுவாங்க. ஹல்லேலூயா. தப்பு பண்ணாலும் டபுளா வச்சு பேசுவாங்க. நீ ஒரு தப்பு தான் பண்ணிருப்ப, ஆனா ரெண்டு தப்பை இணைச்சு பேசுவாங்க. புரியுதா இல்லையா? அப்ப நம்மளுடைய அன்பு காட்டுவது ரொம்ப ரொம்ப கிறிஸ்தவத்தை அர்த்தப்படுத்துகிற ஒரு காரியமாக காணப்படுகிறதுன்றதை புரிஞ்சுக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் அன்பு செலுத்தணும்னா ஃபர்ஸ்ட் தேவன் நம்ம மேல வச்சிருக்க அன்பை நான் உங்களுக்கு காமிச்சேன். கரெக்டா? அவர் தன்னுடைய ஆவியே தன்னுடைய குமாரனே தந்து நம்மளை நேசிக்கிற அளவுக்கு அன்பு வச்சிருக்கிறான்றதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நீங்க மத்தவங்க மேல ஆட்டோமேட்டிக்கா அன்பு வைப்போம். ஹல்லேலூயா. அடுத்து நம்ம இன்னொரு ஆலோசனையாக இந்த அன்பு நம்ம கூறுறதை எப்படி கூறணும் அப்படின்றத சொல்றேன். அன்பு கூறுவதை ஒரு காணிக்கை போல நீங்க நினைக்கணும். என்னதுங்க காணிக்கைனா எப்படி? உகந்த காணிக்கை சொல்லுவாங்க தெரியுமா? கர்த்தருக்கு உகந்த காணிக்கை போல நீங்க பிறர் மீது அன்பு காட்டுனீங்கன்னா அதை வந்து கர்த்தர் உகந்த காணிக்கையாக பார்க்கிறார். இது ஆக்சுவலா உகந்த காணிக்கைக்கு ஒரு உதாரணத்தை நீங்க சொல்லுவீங்க. யாரும் சொல்லுங்க பார்க்கலாம். வேதத்துல ஒரு உதாரணம் இருக்கு. காணிக்கை கொடுத்தவங்க ஒருத்தவங்க யாருப்பா ரொம்ப சூப்பரா காணிக்கை கொடுத்தவங்க யாரு? வெரி குட், ஆபேல். அது ஓகேப்பா. ஏழை விதவை. ஆமென். இன்னைக்கு நாம காட்டுற, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்னைக்கு நாம காட்டுற அன்பு ஏழை விதவையின் அளவு தான் இருக்குன்றது எத்தனை பேர் நீங்க நம்புறீங்க?
ஆனா அதை உண்மையா செலுத்தும் போது யார் அங்க இயேசுநாதர் யாரை வந்து பாராட்டினாரு? ஏழை விதவை. அதை தான் தேவன் இன்னைக்கு நம்ம கிட்டயே எதிர்பார்க்கிறார். நாம காட்டுற அன்பு எவ்வளவு பெருசு? அந்த ஏழை போட்ட விதவை எவ்வளோ? நம்ம காட்டுற அன்பு எவ்வளோ? கொஞ்சம் தான். ஃபோன் பண்ணி விசாரிக்கிறது, எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கீங்களாப்பா, பெருசா தேவன் எதிர்பார்க்கிறாரா? தேவன் காட்டுற அன்பு எவ்வளவு பெருசு? கம்பேர் பண்றேன், நீ அந்த அளவுக்கு அன்பு கூறுறீங்க, தேவன் காட்டுற அன்பு எவ்வளவு பெருசு? தன்னுடைய குமாரனே தன்னுடைய ஆவியே கொடுக்குற அளவுக்கு அன்பு. அது மாத்திரம் இல்ல, நீங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க, நீங்க எல்லா வகையிலையும் நீங்க பாத்துக்க முடியாது. கரெக்டா? அவங்கள அவங்க சோறு தண்ணி எல்லாத்தையும் நீங்க கொடுக்குறீங்களா? அவங்கள போறப்ப நடு ரோட்ல போறவங்க அவங்க உயிரோட பாதுகாக்கிறது யாரு? அந்த அளவுக்குலாம் நீங்க அன்பு செலுத்துறீங்களா? போய் கையெல்லாம் வச்சு காப்பாத்துறீங்களா? அந்த அளவுக்கு அன்பு காட்டுறீங்களா? அந்த அளவுக்குலாம் நீங்க அன்பு காட்டல. ஒரு 4 வார்த்தை, அதுதான் ஏழை விதவை கொடுக்குற காணிக்கை போன்றதுதாங்க நம்மளுடைய அன்பு. கரெக்டா? அந்த அன்பை கூட நம்ம பிறர் மீது செலுத்தலைன்னா நம்ம என்ன, தேவன் நம்ம மீது கேட்பாரா கேட்க மாட்டாரா? கரெக்டா? என்ன கவனிக்கிறீங்களா இல்லையா? என்ன எங்கேயோ சிந்தனையில் இருக்கு, நான் சொல்றது புரிகிறதா? அந்த ஏழை விதவையின் அளவு தான் நம்மளுடைய அன்பு. கொஞ்சம் தான் நம்ம காட்ட போறோம் விசாரிக்கிறது. இப்ப பாருங்க, நம்ம கிட்ட ஒரு 15 இட்லி இருக்குன்னு வச்சுங்களேன். பக்கத்து வீட்டுல ஒரு பசியோடு இருக்கிறாங்க, ஒரு குழந்தை, ஏதோ ஒரு இதுவாக இருக்காங்க. நீங்க 15 இட்லியில நீங்க சாப்பிட்டுட்டு மீதி இட்லியை ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவங்க பசியோடு இருக்கிறாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா நம்ம காட்டுறது அன்பா இல்லையா? இந்த ஒன்று இப்போ என்ன படிச்சீங்க? 1 யோவான் 3:16 வாசிமா.
அவர் தம்முடைய ஜீவனை தமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம்.
ம் ம்
நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம்.
ஜீவனை கொடுக்கறது, இட்லியை முதல்ல கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்குமா? ஜீவன்லாம் அடுத்த கதை. என்னது, இட்லியை நம்ம முதல்ல கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறோமா? 1 யோவான் 3 இப்போ பாத்தீங்களா? 1 யோவான் 3:18 என்ன பாத்தீங்க? செயலில் அந்த அன்பு செய்யணும். இப்போ நீங்க அந்த இட்லியை எடுத்து மீதி நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா, நீங்க ஃப்ரிட்ஜில் இட்லியை மாத்திரம் வைக்கல, உங்க இதயத்தையும் தான் தூக்கி வைக்கிறீங்க. இட்லி எப்படி உறைஞ்சி போதோ அது போல உங்க இதயமும் என்ன ஆயிடுது? உறைந்து போய்விடுகிறது. ஆனால் அதுக்கு முன்பாக நான் ஓடி போய் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நான் போய் செய்வேன், அவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்க, ஏதோ இன்னல்ல இருக்கிறாங்க, பசியோடு இருக்கிறாங்கன்னு நீங்க போய் அந்த இட்லியை போய் கொடுத்தீங்கன்னா அதுதான் உண்மையான அன்பு. ஆமென், ஹல்லேலூயா. அப்பொழுது கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அப்பதான் நீங்க அவர் அந்த விசேஷித்த அன்பை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அவர் அதனாலதான் ஏழை விதவை போன்றதுதான் நம்மளுடைய அன்பு. ரொம்ப பெருசா நம்ம ஒன்றும் பாதுகாக்க கர்த்தரை போல எல்லாரையும் போய் நம்ம பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் நம்ம சூப்பர்மேன் மாதிரி போய் பாதுகாக்கிறது கிடையாது. அவர் நல்லோர் மீதும் தீயோர் மீதும் அன்பு செலுத்தி பாதுகாக்கிறார். அந்த அளவுக்கு நம்ம பெரிய அன்பு செலுத்துறவங்க இல்லை. அதனாலதான் ஏழை விதவை போன்றதுதான் நம்மளுடைய அன்பு. அந்த கொஞ்சம் அன்பையும் நம்ம கொடுக்கலன்னா நாம வஞ்சகம் உள்ளவர்களா இல்லையா? இதை மாத்திரம் சொல்லுங்க. தேவன் இதை எதிர்பார்ப்பாரா எதிர்பார்க்க மாட்டாரா? நம்ம சகோதரர்கள்ல, நம்ம அந்நியர்களை யாரா இருந்தாலும் நம்ம தாங்கிறதுல நம்ம அன்பு எப்படி இருக்கணும்? அது அந்த காட்டுற அந்த கொஞ்சம் அன்பை நீங்க வஞ்சித்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தேவன் காணிக்கை எப்படி நீங்க வஞ்சித்து கொடுக்குறீங்களோ அப்படிதான் பார்ப்பார். நீங்க அந்த நேரத்துல அந்த அன்பை குறைச்சி கொடுத்துட்டீங்க என்னதான். அதனாலதான் ஆண்டவர் மத்தேயுல சொல்றாரு, 5ஆம் அதிகாரத்துல வீட்டுல கூட போய் வாசிங்க, உன் சகோதரன் மேல ஏதாவது குறை இருந்துச்சுன்னா முதல்ல என்ன பண்ணணும்?
ஒப்புரவாயிட்டு வந்து
ஒப்புரவாயிட்டு வந்து உன் காணிக்கைய. அப்ப காணிக்கையை பணத்தை அவர் பார்க்கல, எதை பார்க்கறாரு?
செலுத்து.
நீ செலுத்துற அன்பை நீ குறைச்சி வச்சிருக்க, அதுதான் எனக்கு நீ கொடுக்குற உண்மையான காணிக்கை.
அன்பு.
நீ கொடுக்கறதே கொஞ்சம் அன்பு, அவனை பாதுகாக்கிறது உசுருல இருந்து எல்லாத்தையும் பாதுகாக்கிறது நானு. நீ 4 வார்த்தை விசாரிக்கிறதுல கூட நீ வந்து அலட்சியமா இருந்தனா, நீ எனக்கு காணிக்கை குறைச்சு கொடுக்குற மகனே, அதை சரி செய்து கொண்டு வந்து நீ எனக்கு வந்து காணிக்கை கொடு. கரெக்டா? அப்போ ஆண்டவர் அந்த காணிக்கையை என்ன பண்ணுவாரு? அங்கீகரிப்பார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால நம்ம ரொம்பலாம் பெருசாலாம் இல்லை, தேவனுடைய அன்பை மட்டும் நம்ம யோசிச்சு பாருங்க. நம்மளால நம்ம காட்டுறது ஒரு ஏழை விதவை போன்ற அன்பு தான். நீங்க அந்த மாதிரி அன்பை காட்டினால அது விசேஷமா தேவன் பாக்குறாரு. அந்த இடத்துல இயேசு என்ன பண்ணாரு? அந்த ஏழை விதவை என்ன பண்ணாரு? யாருமே பாராட்டல. ஆனா யார் பாராட்டினா? தெய்வமே பாராட்டுச்சு. நீங்க அப்படி அன்பு கூறும்போது உங்களை அண்டை பாராட்டுறதை விட யார் உங்களை அதிகமா பாராட்டுறா?
ஆண்டவர்.
ஆண்டவர் சந்தோஷப்படுவார். என் மகன் எவ்வளவு அழகா போய் அவன் கஷ்டத்துல போய் நோய்வாய்ப்பட்ட நிலையில இருக்கிறவங்களை போய் விசாரிக்கிறான், அன்பு காட்டுறான். இதுதான் உண்மையான அன்பு. அதனாலதான் மத்தேயு 25 கடைசியில என்ன சொல்றாரு ஆண்டவர்? பசியாய் இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தேன்னு சொல்றேன்.
எனக்கு ஆகாரம் கொடுத்தார்கள், நான் தாகமாயிருந்தேன்,
அப்படி அந்த அளவுக்கு அந்த வார்த்தைகள்லாம் வீட்டுல போய் வாசிங்க. மத்தேயு 25 வரும். தாகமா இருந்தேன் எனக்கு தண்ணீர் கொடுத்தான், வியாதியா இருந்தேன் என்னை வந்து பார்த்தான்.
தண்ணீர் கொடுத்தார்கள், வஸ்திரம் இல்லாத.
இதுதான் கர்த்தர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்கிறது. நாம ஒன்றும் பெருசா அன்பு காட்டுறது இல்லை, நம்மளாம் ஏழை விதவை காட்டுறது தான், அந்த ஒரு காணிக்கை போன்றது தான். அதை கூட நம்ம கொடுக்கலன்னா நம்ம கர்த்தருக்கு துரோகம் பண்றோமா இல்லையா? கர்த்தர் எதிர்பார்ப்பாரா எதிர்பார்க்க மாட்டாரா? அவ்வளோ பெரிய சிலுவையில வந்து இறங்கி வந்து நமக்கு அன்பு காட்டினவருக்கு நம்ம இதை கூட செலுத்தலைன்னா கர்த்தர் அதை கண்டிப்பாக கேள்வி கேட்பார். அதனாலதான் இந்த 1 யோவான் 3:11 மறக்கவே மறக்காதீங்க. நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமா இருக்குது. அதை நீங்க விசேஷமா பார்க்கணும். உங்களுக்கு கடைசியா ஒரு ஆலோசனை சொல்றேன், முடிக்க போறேன். இந்த அன்பு கூறுறதுக்கு உங்களால முடியலையா? அன்பு கூறுறதுக்கு பயிற்சி எடுக்கிற இடம் ஒண்ணு இருக்கு. நான் அந்த பயிற்சி எடுக்கிற இடத்துல ஜாயின் பண்ணிட்டேன்ப்பா. எந்த இடம் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு அதிகமா பயிற்சி தேவைப்படுது. சிலுவை. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சிலுவையில் அவர் பட்ட பாடுகள் தான். அந்த பாடுகளில் போய் நான் அவர் பட்டதை நான் நினைச்சு பார்க்கறது தான் அவர் அங்க எடுக்கிற பயிற்சி. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த இடத்துல நமக்கு சொல்லித்தர ஆசிரியர் யார் சொல்லுங்க? பரிசுத்த ஆவியானவர். ஆமென். உங்களால அன்பு கூற முடியலையா? போங்க. எனக்கு அந்த பயிற்சி அதிகமா தேவைப்படுது, நான் முதல்ல ஜாயின் பண்ணிட்டேன்ப்பா. நீங்க ரெடியா இருக்கீங்களா ஜாயின் பண்றதுக்கு? சப்போஸ் யார் மேலும் அன்பு கூற முடியல, கசப்பு உள்ளுக்குள்ள இருந்துச்சுன்னா, பொறாமைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா, எது இருந்தாலும் அந்த இடத்துல நீக்கப்படும். பயிற்சி செய்ய நீக்கப்பட்டு உங்களுக்கு எந்த அறிவினால நிரப்பப்படுறது போல அன்புனால நிரப்பி அனுப்புவார். ஆமென். அந்த பயிற்சி செய்யற அந்த இடம் எந்த இடம்? கர்த்தர் சிலுவையில நமக்கு ஒரு சிந்தின அந்த ரத்தத்தை நினைச்சு பாருங்க. அவர் ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சா நம்ம மேல வச்ச அன்பு உங்களுக்கு புரியும். அப்போ உங்களுக்கு ஒரு பைத்தியம் பிடிக்கும். என்ன பைத்தியம்? Very good. என்ன சொன்னாங்க அம்மா? அப்போ அன்பு பைத்தியம். யார் மேல பைத்தியம் பிடிக்கும்? ஆண்டவர் மேல பைத்தியம் பிடிக்கும். பைத்தியமா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க?
தனக்கு தீங்கு இழைச்சவங்க முன்னாடி என்ன பண்ணுவாங்க? சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா அவங்க மேல என்ன பண்ணுவாங்க? அன்போட வரவேற்பாங்க. இயேசுநாதர் மேல உங்களுக்கு பைத்தியம் வந்துடும். அந்த அன்பு வந்துருச்சுன்னா நீங்க காட்டுற பைத்தியக்காரத்தனம் உண்மையான நல்ல அருமையான பைத்தியக்காரத்தனம். ஆமென். அது நல்ல ஆரோக்கியமான ஒரு பைத்தியக்காரத்தனம். நீங்க வசனமே இருக்கு, கிறிஸ்துவுக்கு நான் என்ன பண்றேன்?
வசனமே இருக்கு. பைத்தியக்காரன் பைத்தியமாய்.
பைத்தியக்காரன். அவர் மேல பைத்தியக்காரன் ஆயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க 50 வருஷம் பகையா இருந்தாலும் நீங்க மன்னிச்சுட்டு போய் அவங்க முன்னாடி சிரிச்சு அவங்கள என்ன பண்ணுவீங்க? ஏத்துப்பீங்க. ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்கின்ற அந்த கற்பனை ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள என்ன ஆயிடும்? செயல்பட ஆரம்பிச்சிடும். ஆமேன், ஹல்லேலூயா. என்ன ஆமேன் ஹல்லேலூயா சொல்லவே மாட்டேங்க, எங்கேயோ சிந்தனையிலே இருக்கிறீங்களே. ஆமேன். ஓகேவா? நான் விசேஷமான ஒரு செய்தியை சொல்லிட்டேன். நான் பயிற்சியை எடுக்கிறதுக்கு அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு நிறைய தேவைப்படுது. எல்லார் மேலேயும் அன்பு காட்டுறதுக்கு இன்னும் நம்ம பக்குவப்படலை. இன்னும் நம்ம எல்லாருமே அன்பு காட்டுறது பக்குவப்பட ஒப்பு கொடுப்போமா? ஹல்லேலூயா. God bless you.